Hi Sridhar.
Hello Shan, எல்லாருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில, அதாவது கோட் படத்தை கூட தாண்டி பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷ்ணுங்கிற ஒரு மகாவிஷ்ணுவா
மகாவிஷ்ணு.
அவருடைய பேர். அவர் வந்து ஒரு பள்ளியில போய் பேசினது, அது ஒரு ஆசிரியர் அவமதிச்சிட்டாரு, அதுவும் ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அவமதிச்சதால ஏற்பட்ட சோசியல் மீடியால வந்து ஒரு பெரிய ஒரு கலைவரமே நடந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து பள்ளிக்கல்வித்துறை இதை வந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கு. அதாவது வந்து இனிமே வந்து யாரையுமே வந்து ஸ்கூலுக்குள்ள அலோவ் பண்ணக்கூடாது, தனியார் யாருமே உள்ள வர முடியாது, யாரும் வந்து அரசு பள்ளி மாணவர்களோட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்து அவங்க வந்து அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு இப்போ ஜம்ப் பண்ணி போயிட்ட மாதிரியான ஒரு சூழல் இப்போ இருக்கு. அதை பத்தின கிளாரிபிகேஷன்ஸ் இனி வருமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து யாரும் வந்து அரசு பள்ளிகளுக்குள்ளேயோ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்குள்ளேயோ போகவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை தான் வந்து அப்படின்னு ஒரு போஸ்டர் நமக்கு தென்படுது. இப்போ இந்த சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டு இதனால வந்து என்ன நடக்கும், நன்மைகள் அதிகமா தீமைகள் அதிகமா அப்படிங்கிறத பேசலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்து இதை ஒரு லைவ் செஷனா எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதாவது வந்து அரசு பள்ளிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, அரசு பள்ளிகளை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லா வசதிகளும் அங்கே இருக்கிறது இல்லை. தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய எல்லா வசதிகளுமே அரசு பள்ளிகளில் இருக்கிறது இல்லை. பல அரசு பள்ளிகளுடைய இப்போ நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்து அரசு பள்ளிகளுக்கு உள்ள போய் நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. முக்கியமா கழிப்பறைகள், அப்புறம் வந்து மாணவர்களுக்கு வந்து உளவியல் சார்ந்து, மாதவிடாய் சார்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அப்புறம் நிறைய விஷயங்கள். இப்போ சின்ன வகுப்பு பசங்க வந்து நிறைய டிராப் அவுட் ஆகிறாங்கன்னு பொம்மைகள் எல்லாம் சேகரிச்சு கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பள்ளிகளுக்குள்ள போய் வந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் டோட்டலா அவங்க ஸ்டாப் பண்றாங்களா இந்த சுற்றறிக்கையில அந்த பற்றின தெளிவான ஒரு இது கிடையாது. தடை அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, எது நடக்கணும்னாலும் இந்த மாவட்ட கல்வி அதிகாரியோ இல்லை டிஇஓ சிஇஓன்னு அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர்ல அனுமதி வாங்காம நடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிளாங்கெட் ஆர்டர் இப்ப வந்து போட்டாங்க. அப்படி போடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை போய் பசங்க பண்ணணுமா அப்படின்னு இது ஒரு அடிஷ்னல் ஸ்டெப். அடிஷ்னலா அவங்க போய் அப்ரூவல் வாங்கி நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு.
இப்போ நம்ம என்னன்னா, ஒரு தலைமை ஆசிரியர், ஒரு ஆசிரியர்களுக்குரிய முடிவெடுக்கும் திறனை சுத்தமா வந்து அங்க வந்து அவங்க வந்து ஒரு பயத்திலேயே தான் இருப்பாங்க. இதை பண்ணா ஏதாவது ஆயிரும், அதை பண்ணா ஏதாவது ஆயிரும். இதனால் பாதிக்கப்பட போவது மாணவர்கள் தானா? மாணவர்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட போறாங்கன்னு எனக்கு தோணுது. ஒரு நிகழ்வுக்காக இவ்வளவு பெரிய ஒரு ஸ்வீப்பிங் ஆக்ஷன் எடுக்கணுமா? இல்ல அவங்க வந்து இதுக்கான விளக்கம் கொடுத்துருக்கணும். நாங்க கொஞ்ச நாளா இதை வந்து நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, அதனால நாங்க வந்து இவ்வளவு வழிகாட்டுதல்களை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறதையாவது அவங்க சொல்லியிருக்கணும். ஸோ இந்த ஒரு பின்னணியில இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் நீ ஜெர்க் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தமால்னு வந்து அப்படியே ஒரு அதிரடியாக நிறைய விஷயங்களை பண்ணுறது, இது வந்து மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு எடுத்த முடிவாக கருது இருக்கு. ஆனால் வந்து நிஜமாவே நிறைய விஷயத்துல இதனால பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் நீங்க சொல்றீங்க அரசு பள்ளியில நிறைய வசதிகள் கிடையாது, ஆசிரியர்களுக்கே வந்து நிறைய ஆசிரியர்களுக்கு ஒரு அப்டேட்டடா இல்லை அவங்க நிறைய விஷயத்துல. நீங்க சொன்னீங்க அதை நிறைய கழிப்பறை விழிப்புணர்வுலேருந்து மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வுல நிறைய பண்றாங்க. நானே நிறைய நான் இது பண்ணியிருக்கேன், பள்ளி செஷன்ஸ்லாம் எடுத்திருக்கேன். கெரியர் பிளானிங் பத்தி, ஐடி இண்டஸ்ட்ரீஸ் பத்தி, எப்படி உங்க ஒரு ஜாபுக்கு தயார் பண்றப்படுத்து, ஒரு வேலைக்கு எப்படி நீங்க தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பத்தி, அந்த இன்டர்வியூலாம் பத்தி, அதை பத்தி நிறைய விஷயங்கள் நானே வந்து மாணவர்களுக்கு நான் பேசி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் நிற்குமா, இல்லை இதெல்லாம் வந்து அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை நீங்க சொன்ன மாதிரி வந்து அனுமதி, இதற்கெல்லாம் அனுமதி வாங்கணுமா அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ எல்லா தலைமை ஆசிரியர்களும் மற்ற ஆசிரியர்களும் பயந்து போய் இனிமேல் வேணாம்ப்பா, ஒண்ணுமே பண்ண வேணாம் அப்படின்னு நிறுத்திடுவாங்க. ஸோ ஆசிரியர்களை, பள்ளி ஆசிரியர்களை நம்பி மட்டுமே மாணவர்கள் இருக்க வேண்டிய நிலைமை வந்துடும். ஏற்கனவே அரசு பள்ளி மாணவர்களுக்கும் இதர தனியார் பள்ளி மாணவர்களுக்கும் இடையில வந்து நிறைய கேப் இருக்கு, ஒரு இடைவெளி இருக்கு. இப்போ அந்த இடைவெளி இன்னும் வந்து அதிகமாகத்தான் செய்யும். தனியார் பள்ளியில வந்து நிறைய இந்த மாதிரி கூப்பிட்டு நடத்துறதெல்லாம் பண்றாங்க, நிகழ்ச்சி நடத்துறது, இலக்கியவாதிகளை, அறிவியலாளர்களை, தொழிலதிபர்களை எல்லாரையுமே கூப்பிட்டு வந்து அடிக்கடி வந்து நிகழ்ச்சிகள் நடத்துறது. அந்த மாதிரி என்னையும் தனியார் பள்ளிகளில் கூப்பிட்டு நானும் அங்கே வந்து கிளாஸஸ் செஷன்ஸ்லாம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் தொடரத்தான் போகுது அந்த மாதிரி. ஸோ இப்போ இந்த அரசு பள்ளிகளுக்கு மாணவர்களுக்கு கிடைச்சிட்டு இருக்க இந்த சின்ன ஒரு வாய்ப்பும் அந்த இடைவெளியை சரி பண்றதுக்கான வாய்ப்பும் வந்து இப்போ பறிபோக போகுது அப்படின்னு ஒரு பள்ளி கல்வித்துறை வந்து ஏன் வந்து இவ்வளவு மோசமான ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்காங்க அப்படின்னு வந்து எனக்கு சீரியஸாகவே புரியல. அது அவரை மகாவிஷ்ணுவரை கைது செய்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஒரு கைட்லைன்ஸை கொண்டு வருவோம், இதை எல்லாத்தையுமே நிறுத்துவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஒரு சரியான நிர்வாகத்திறனோ ஒரு சரியான ஒரு ஒரு பள்ளி கல்வி பற்றின ஒரு அழிவோ கொண்டவர்களால் எடுத்த முடிவா தெரியல இது. அதுதான் வந்து அந்த மாதிரியான ஆட்கள் தான் இப்போ வந்து பள்ளி கல்வித்துறையை நிர்வகிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு ரொம்ப அடிப்படை கேள்வியே வருது.
<laughs> ஓகே. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப வந்து இதுவரைக்கும் வந்து இந்த மாதிரி தலைமை ஆசிரியர்கள் வந்து வெளியில இருந்து ஆட்களை கூட்டு வந்து ஏதோ ஒண்ணு செய்ய முயற்சி பண்றது, வெளியில இருந்து ஃபண்டு கொண்டு வந்து பள்ளிகளுக்கு செய்யறது எல்லாமே வந்து அவர்களுடைய ஒரு இப்ப நம்ம வேலைக்கு வர்றோம், நம்ம வேலையை பண்றோம், போறோம்ங்கிறத தாண்டி ஒரு ஒரு அடுத்த லெவல்ல முயற்சி பண்ணி பண்ணதுதான் எல்லாமே. அதுக்கு வந்து ஊக்கம் கொடுக்காட்டி பரவாயில்ல. இப்ப என்ன ஆகுதுன்னா, அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து ஒரு நம்ம சேஃபா பிளே பண்ணிக்குவோம், எதுக்கு நமக்கு வம்பு அப்படிங்கிற ஒரு மோடுக்கு வந்து போறதுக்கான வாய்ப்பு இதுல வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இவங்க வந்து இதெல்லாம் அலௌடு தான். இப்ப அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எதையுமே தடை பண்ணல, சிஇஓ DO கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து சுற்றுலா போறதுல இருந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்க வந்து சிஇஓ DO கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதாவது ஒரு அந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய தலைமை ஆசிரியருக்கு தெரியாத அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து அடுத்த அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு எப்படி தெரியும்? அவர்கள் அடிஷனலா அவங்களுக்கு என்ன தெரியும்? இதுல வந்து போலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றதுக்கான அடிஷனலான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு என்ன இருந்துற போகுது? இப்போ இந்த எம்பவர்மெண்ட்டுங்கிறதையே வந்து கீழே இருக்கக்கூடிய லெவல் எல்லாத்துலயும் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு இடத்துல இதை வந்து குவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இது வந்து கொஞ்ச காலமா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு பிரச்சனைனால அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ இது வந்து தொடர்ந்து இப்படியே நடக்கும்போது மாணவர்களுடைய இது மாதிரியான கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சி பற்றையோ இல்லை வந்து ஒரு உதவிகளோ இதனால வந்து தொடர்ந்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்ப அரசு வந்து நாங்களே எல்லாத்தையும் பண்ணிடுவோம், எல்லாம் எங்க கிட்ட இருக்கு, எங்களுக்கு வெளியில இருந்து யாருமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு அரசு பள்ளிகள் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் தாராளமா அவங்க வந்து பண்ணலாம். இப்ப வந்து அது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமான இடத்துக்கு இதை எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
இல்ல, இதுல இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே
இப்போ இதுல வந்து சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சார். இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா.
இல்ல, இப்போ இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து இப்போ ஒரு கல்வி அப்படிங்கிற விஷயத்திலே வந்து தமிழ்நாடு வந்து கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்கு. ஆக்சுவலா இந்திய அளவுல வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேப்பியன் சங்கத்திலே ஒரு வீடியோ போட்டிருப்போம் இதை பத்தி. பள்ளி கல்வி பத்தின ஒரு ஆய்வு வந்து நடத்தினாங்க தேசிய அளவுல. அதுல தமிழ்நாடு வந்து ரொம்பவுமே பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில அதுல இப்ப நீங்க வந்து இன்னைக்கு வந்து இதுல இந்த மாதிரியான முடிவுகள், இந்த மாதிரியான நடவடிக்கைகள், இந்த மாதிரியான ஒரு நிர்வாக குளறுபடிகள் வந்து இன்னும் வந்து பின்னாடி கொண்டு போகும் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஆக்சுவலா நம்ம இதுலயே கூட நம்ம சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் பத்தி பேசும்போது கூட சொன்னோம், கல்வியில வந்து தமிழ்நாடு வந்து நம்ம முன்னேறலை. நம்ம இப்ப 2018ல இருந்ததுல இருந்து இப்ப இருக்கிற நிலைமைக்கு நம்ம தமிழ்நாடு வந்து முன்னேறல, மற்ற மாநிலங்கள் வந்து முன்னேறிட்டு இருக்கு நம்மளை விட அப்படின்னு பார்த்தோம். நம்ம பள்ளி கல்வி பத்தின மாணவர்களுடைய கல்வி அறிவு, படிப்பு, அவங்களுடைய தமிழ் அறிவு, இல்லை வந்து கணித அறிவு, இதை பத்தின வந்து அடிப்படை இது இருக்கா அவங்களுக்கு நாலேஜ் இருக்கான்னு எடுத்த சர்வேலையும் தமிழ்நாடு வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்குங்கன்னு நம்மளே கூட ஒரு சேப்பியன் சங்கத்துல ஒரு வீடியோ போட்டோம்.
இந்த மாதிரி ஏற்கனவே நிலைமை இருக்கு. நீங்க வந்து இதை எப்படி நம்ம வந்து அப்கிரேட் பண்றது, இதை எப்படி சரி பண்றதுங்கிற முயற்சியில தான் இறங்கணும். இந்த நிகழ்வு வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்து இன்னும் பின்னாடி கொண்டு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து எனக்கு தோணுது ஆக்சுவலா.
இப்ப இந்த இடத்துல நம்ம ஏதோ ஒண்ணு நடந்தா அதை வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ரீதியாவே பார்த்து முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்படின்னு தோணுது. அதாவது வந்து ஒரு சோசியல் மீடியால வந்துருச்சு, மக்கள்லாம் பேசிட்டாங்க, இப்ப நம்ம ஏதாவது செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இது எப்படி ஒரு இரண்டு நாள்ல நீங்க எப்படி ஒரு பெரிய ஒரு முடிவு எடுத்து சுற்றறிக்கை அனுப்பிச்சு ஒரு இதை மாத்தணும், ஒரு சிஸ்டத்துல புதிய விதிகளை அறிமுகப்படுத்தணும்னா குறைந்தபட்சம் அதற்கான டியூ டிலிஜென்ஸ் இல்ல வந்து அதற்கான உரையாடல்கள் அதெல்லாம் நடக்கணுமா அப்படின்னு. ஏன்னா இது இவ்வளவு பெரிய துறை, பல லட்சம் கோடி மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய முடிவுகளை வந்து நம்ம எடுக்கும்போது அது வந்து ஒரே நைட் ஓவர் நைட்டுல வந்து இவ்வளவையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
ஆமா ஆமா. இல்ல, இப்போ இதுல இன்னொரு என்னன்னா, ஒரு இன்விக்டஸ்னு ஒரு படம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து மார்கன் ஃப்ரீமேன் நடிச்ச நெல்சன் மண்டேலா உடைய ஒரு வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன சம்பவம் பத்தின ஒரு கதை. அதுல வந்து அவர் கேட்பாங்க, மக்கள் வந்து வெள்ளையர்கள் மேல வந்து வெள்ளைக்காரங்க போயிட்டாங்க, ஆனா நிறைய வெள்ளையர்கள் தங்கி அங்க இருக்காங்க, வாழ்றாங்க, அவங்க மேல சில நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு வந்து மக்கள் விரும்புறாங்க. ஏன்னா மக்கள்லாம் கோவத்துல இருக்காங்க, இவர் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. நீங்க எல்லாம் மக்கள் கோவத்துல இருக்காங்க, அதை வந்து அதை நீங்க சரி பண்ணி ஆகணும், நீங்க வந்து அவங்க விருப்பத்தை நீங்க நிறைவேற்றினாதான் அப்ப நீங்க பிரசிடென்டா இருக்கீங்க அப்படின்னு. அப்ப அதுக்கு ஒரு டைலாக் சொல்லுவாரு, அவங்க என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை நான் செஞ்சேன்னா நான் அவங்க தலைவன் இல்லை, அவங்களோட தொண்டனாயிடுவேன் அப்படின்னு. நான் அவங்கள I will become their follower, not their leader அப்படின்னு.
ம்.
ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டயலாக் ஆக்சுவலா. ஸோ மக்கள் எல்லாரும் நீங்க சொன்னீங்க, எல்லாரும் கோவமா இருக்காங்க, எல்லாரும் இப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க, ஸோ அதை நான் செய்யறேன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தலைவர் கிடையாது ஆக்சுவலா. அவர் வந்து மக்களுடைய வந்து தொண்டர் அப்படிதான் நம்ம. Is a follower of the people, is not the leader of the people. A leader of the people will do something that the people cannot even imagine or cannot even think or cannot even digest. இப்போ வந்து ஒரு நேரு மாதிரியான ஒரு லீடர் வந்து ஒரு இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் நான் செக்யூலரிசத்தை கொண்டு வந்து திணிப்பேன் அப்படின்னும் போது வந்து அது வேற ஒரு லெவல்ல அது கொண்டு போறாரு அந்த மாதிரி விஷயத்த. ஸோ இப்போ அதே சமயத்துல இந்த பார்ட்டிஷன் முடிஞ்சவொடனே வந்து மக்கள் எல்லாம் கடும் கோபத்துல இருந்தாங்க முஸ்லீம்கள் மேல. இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும், அவர்களை கண்காணிக்க அமைப்புகளை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பட்டேல் வந்து கடிதம் எழுதினப்போ வந்து நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார் நேரு. ஸோ அந்த மாதிரி மக்கள் கோபத்தை நான் வந்து நிறைவேற்றுறதுக்காக நான் இங்க ஆட்சியில இல்லை அப்படின்னு வந்து அவர் வந்து திரும்பி பதில் லெட்டர் எழுதினார். அதுதான் வந்து ஒரு லீடருக்கான அடையாளம். ஒரு லீடருங்கிறவர் அதுதான் செய்யணும். இங்க என்ன பண்றாங்க மக்கள் இதை எதிர்பார்க்க, இது எல்லாத்துலயுமே நடக்குது, எல்லா விஷயத்துலயுமே இந்த மாதிரி நடக்குது. மக்கள் தெரியும், நீங்க சொன்ன மாதிரி சோசியல் மீடியால இப்படி ஒண்ணு நடந்துருச்சு, உடனே வந்து அதற்கான நான் ஒரு முடிவு எடுத்துறேன், இதை பண்ணிடுறேன், இந்த படத்துக்கு எதிராக வந்துட்டாங்க, அந்த படத்தை தடை செய்யறேன், இதை சவுக்கு சங்கருக்கு எதிராக வந்தாங்க, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணு, எல்லாரையும் இவரை அரெஸ்ட் பண்ணு, அவர் உள்ள தள்ளு, அதை தடை செய்ய அப்படிங்கிறது வந்து இது வந்து ஆட்சி முறையே கிடையாது ஆக்சுவலா. நீங்க வந்து அந்த சமயத்துல என்ன நடந்தது அதை அப்ஜெக்டிவா அனலைஸ் பண்ணணும், சயின்டிஃபிக்கா அப்ஜெக்டிவா அதை அனலைஸ் பண்ணணும். அந்த ஆள் ஏதோ பேசிட்டாரு கூட, அந்த ஆசிரியரை அவர் வந்து ரொம்ப தரக்குறைவா வந்து நடத்திட்டாரு, அவர் அவமானப்படுத்திட்டாரு, ஓகே, அது மட்டும்தான் அவர் செஞ்ச ஒரே தப்பு. ரெண்டாவது தப்பு, நம்ம ஆன்மீகம் வந்து பேசக்கூடாது. ஏன்னா வந்து அரசு பள்ளிகள்ல ஆன்மீகம் மத சம்பந்தமான விஷயம் பேசக்கூடாது. அதை வந்து நீங்க ஒரு தெளிவான ஒரு டைரக்டிவா எங்கேயுமே பேசக்கூடாதுன்னு நீங்க போடுங்க. அது அந்த ஆசிரியரை கூப்பிட்டாச்சு, கௌரவிச்சாச்சு. நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்த்து கேள்வி கேட்டது பெரிய விஷயம்ப்பா, உனக்கு வந்து பாராட்டு பட்டாயம் கொடுக்குறேன், இல்லை அவருக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்குறேன், அதெல்லாம் செஞ்சிருங்க, அவருக்கு ஒரு கௌரவம் பண்ணியாச்சு, அதுவும் முடிஞ்சு போச்சு. அத்தோட அந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. அதை வந்து ஒரு இந்த அளவுக்கு கொண்டு அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுறதும் சரி, இப்படி வந்து எல்லாருமே யாருமே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து it is not the mark of a very democratic approach nor a government which is run through scientific methods. இது வந்து ஒரு நீஜர்க் ரியாக்ஷன்ல ஏதோ வந்து நம்ம பண்ணி செஞ்சிட்டு இருப்போம், ஏதோ நடக்குது அப்படின்ற மாதிரி நடத்துகிற ஒரு ஆட்சி முறையாக தான் எனக்கு தோணுது இந்த விஷயத்துல.
இல்ல, இதுல பல தலைமை ஆசிரியர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க வந்து அவங்களும் ஆசிரியர்களா இருந்து மேல வந்தவங்க தான். They are not managers. அப்ப என்ன ஆகும்னா, அவங்களுக்கு இன்னைக்கு வந்து நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் நிறைய விதிமுறைகள் இருக்கு. இந்தந்த மார்க் எல்லாம் வந்து இவங்க எடுத்து அப்லோட் பண்ணணும், டெஸ்ட் நடத்துறது எல்லாத்தையுமே அந்த ஃபைல் அப்லோட்ல இருந்து எல்லா விஷயங்களுக்கும் வந்து அரசு பள்ளிகள்ல அதற்கான ஒரு ஸ்ட்ரக்சர் நிறைய கிடையாது. இப்ப வந்துட்டு இருக்கலாம், ஆனா வந்து இது வரைக்கும் வந்து பெரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர் பெருசா இருக்காது. இருந்தா ஒரு 2-3 பேர் அப்படி இருப்பாங்க, அவ்வளவுதானே ஒழிய ஆசிரியர்கள் தான் எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒர்க் லோடுக்கு நடுவுல இது ஒவ்வொன்றுக்கும் நீங்க வந்து இப்ப அப்ரூவலுக்கு போகணும், பர்மிஷனுக்கு போகணும், அதுல தப்பு நடந்தா உங்களை இடம் மாத்திடுவாங்க அப்படின்னு வரும்போது அவர்கள் தொடர்ந்து அச்சத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வச்சிருப்பாங்க. இப்ப இந்த
பண்ண மாட்டாங்க, யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
பள்ளி மேலாண்மை குழு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து லோக்கல் பார்ட்டிசிபேஷனுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இப்ப அதுல என்ன சொல்றாங்கன்னா, அதுல கட்சிக்காரர்கள் வந்து உள்ள வந்துட்டு அவங்க சொல்றதையும் வந்து தலைமை ஆசிரியர் கேட்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையும் இருக்கு.
ஆமா,
பெற்றோர் ஆசிரியர் குழுவாகட்டும் எல்லாருக்குமே வந்து இந்த தலைமை ஆசிரியர் தான் வந்து பதில் சொல்ல வேண்டியவர். அதாவது அவருக்கு வந்து நிறைய பொறுப்புகள் இருக்கும், ஆனா எந்த அதிகாரமுமே இருக்காது.
அதிகாரம் இருக்கு. ஆமா
ஆமா, நீங்க வந்து எல்லாருக்கும் பதில் சொல்லணும், ஆனா ஒரு விஷயத்த பண்ணணும்னா நீங்க வந்து ஒரு 10 இடத்துல போய் அப்ரூவல் வாங்கிட்டு வரணும். அப்படிங்கும்போது உங்களை குற்றம் சாட்டக்கான விரல்கள் நீண்டு கொண்டே இருக்கும். ஆனா வந்து அதை வந்து சரி பண்றதுக்கான அதிகாரம் உங்ககிட்ட இருக்காது. அப்ப இப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் எனக்கு என்ன ஒரு இதுல லிஸ்ட்ல கொடுக்குறீங்களோ அதை நான் செஞ்சுட்டு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. இதன் மூலமா வந்து என்ன ஆகும்னா, மாணவர்களுக்கு வந்து நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்து அரசு பள்ளிகளை டார்கெட் வச்சு இயங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அவங்க வந்து நாளைக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஆமா
ஏன்னா தலைமை ஆசிரியர் இப்ப வந்து எங்களை சந்திக்கிறக்கே வந்து நேரம் கொடுக்கவோ ஒரு 10 செகண்டுக்கு மேல பேசுறக்கோ வந்து தயாரா இல்லை.
ஏன்னா இப்ப வந்திருக்கிற டைரக்டிவ்ஸ் அந்த மாதிரி. அவங்க வந்து வெளியாட்களை வந்து உள்ள அலோவ் பண்ணக்கூடாது, நிறைய அப்ரூவல் ப்ராசஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து வேணாங்க, எதுக்கு வம்பு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
NGOs play a very very important role in the nation building. ஆக்சுவலாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து இந்த அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்களிச்சிருக்காங்க தேசத்தை கட்டமைக்கிறதுல. அது தேசிய அளவில் நீங்கள் எந்த ஒரு இஷ்யூ, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது வந்து நீங்கள் கழிப்பறையிலேருந்து இருக்கட்டும், மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் அப்படிங்கிற வந்து மனித கழிவுகளை அகற்றும் அந்த மாதிரி விஷயமா இருக்கட்டும், அதில் ஆரம்பித்து கல்வியிலேருந்து ஆரம்பித்து முதியோர் இதில் நலம்லேருந்து விலங்கு நலம்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து என்ஜிஓஸ் வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றிருக்காங்க. அவங்க வந்து சில சில சர்ச்சைகளுக்கும் ஆகியிருக்காங்கிறது வேற விஷயம். இந்த மாதிரி என்ஜிஓக்கள் சர்ச்சைகளுக்கு உள்ளாகிறது எதுவுமே, ஐ மீன் சர்ச்சைகளுக்கு ஆளாகாத எந்த, நீங்க ஒரு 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 10,000 பேரை வச்சு நீங்க ஏதாவது ஒன்று செஞ்சீங்க, இல்லை 1000 பேரை வச்சு செஞ்சீங்கன்னா ஏதாவது சர்ச்சையில மாட்டுறது கண்டிப்பா சகஜம். நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துல ஆனவுடனே நீங்க இப்போ என்ஜிஓஸ் ஃபுல்லா நிறுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய தவறான முடிவு. ஏறக்குறைய வந்து பாஜகவும் அதை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவுக்கும் என்ஜிஓக்களுக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா அவங்க வந்து இப்போ என்ஜிஓக்கள் எல்லாம் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ்லாம் ஃபண்டு பண்றாங்க, இல்லை வெளிநாட்டுல இருந்து இந்தியாவை வந்து சீர்குலைக்கிறதுக்கு பணம் அனுப்புறாங்க, இல்லை ஏதோ அந்த மாதிரியான கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் மாட்டிக்கிட்டு அவங்க விழுறாங்க. அது தலைமையும் பாதிக்குது, அந்த இதை பாஜகவின் தலைமையும். ஸோ ஏற்கனவே வந்து 2014லேருந்து என்ஜிஓக்களை எல்லாம் கட்டுப்படுத்துவதற்கும் அவங்களுக்கு வர நிதியை கட்டுப்படுத்துவதற்கும் நிறைய சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்து விதிமுறைகளை கொண்டு வந்து அவங்களை வந்து எவ்வளவு காலி பண்ண முடியுமோ பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஒரு நலிஞ்ச நிலைமையில தான் இந்தியாவுடைய அந்த சிவில் சொசைட்டிங்கிற அந்த என்ஜிஓ இருக்கு. இப்போ இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரியான அரசுகள், திராவிட இயக்கங்கள் மாதிரியானது, இல்லை கேரளா மாதிரி அவங்க தான் இப்போதைக்கு அவங்கள அரவணைச்சு போக வேண்டிய நிலைமை. ஆக்சுவலாக அவங்களும் இதே மாதிரியான ஒரு முடிவுகளை எடுத்து வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு ஒடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வந்து அவங்களுக்கு போக்கிடமே இல்லை அப்படின்னு தான் ஆகும் கடைசியா. அது வந்து அது என்ஜிஓ அப்படிங்கிற ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து த ஃபோர் எஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு டெமோக்ரஸிக்கு. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து 5 எஸ்டேட்ஸ்ல இயங்குதுன்னு சொல்லுவாங்க. அது fifth estate being the NGOs, the civil society and the non governmental organisations. அவங்கள அப்படியே நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து it is a grave danger to democracy, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஆகும். ஸோ அதற்கான ஒரு ஒரு முடிவை, அதற்கான ஒரு நடவடிக்கையை திராவிட மாடலில் இயங்குற தமிழ்நாடு அரசும் எடுத்திருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமான விதம். பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு நல்ல தலைமை தேவைப்படுகிற ஒரு காலத்தில் நம்ம இருக்கோம் இப்போ ஆக்சுவலா.
இல்ல இப்போ வந்து என்ன நடவடிக்கை எடுத்தா இதுக்கு வந்து சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ இந்த ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, இதுல வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து தலைமை ஆசிரியர் ஒரு பேச்சாளரை அழைக்கிறாங்க. அவங்க பேச்சாளர் பேசக்கூடிய அந்த உள்ள இருக்கிற கண்டென்ட் வந்துட்டு மாணவர்களுக்கு ஏற்புடையது கிடையாது, அரசு பள்ளியில அதை பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற பிரச்சனை. அதை தாண்டி அதை மட்டும் பேசிட்டு போயிருந்தாங்கன்னா இது பிரச்சனையா இருக்காது. அவர் வந்து ஒரு ஆசிரியரை வந்து ஒரு அவமானப்படுத்தும் விதமா நடந்துக்கிறார். அந்த ஆசிரியர் வந்து மாற்றுத்திறனாளியா வேற இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு கூடுதலான ஒரு பிரச்சனை ஆகுது. அப்ப இது வந்து it blew up in social media. இப்போ இதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் சரியா இருந்திருக்கும்? இல்ல நம்ம மேற்கொண்டு என்ன, இப்போ இந்த அறிக்கையெல்லாம் வந்துடுச்சு, இதை மேற்கொண்டு எப்படி இதை வந்து கிளாரிஃபை பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி, அவர் மகாவிஷ்ணு மேல அந்த ஒரு ஆசிரியரை, மாற்றுத்திறனாளி ஆசிரியரை அவமானப்படுத்தியதற்காக அவதூறு வழக்கு பதிவு செய்யலாம். அந்த அவதூறு வழக்குடைய முடிவுல என்ன தீர்ப்பு வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அவருக்கு வந்து அந்த ஆசிரியருக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு தீர்ப்பு, அரசாங்கமே கூட அந்த வழக்கை பதிவு செய்து அந்த ஆசிரியர் சார், ஏன்னா அந்த ஆசிரியரால் போயிட்டு வழக்கு போட்டு பதிவு பண்ணிலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, அவர் அதுக்கு ரெடியாகவும் இருக்க மாட்டார். ஸோ இவன் அரசாங்கம் வந்து அவர் சார்பாக வந்து வழக்கு பதிவு செஞ்சு அந்த ஆசிரியருக்கு நஷ்டஈடு இவர் மூலமா வாங்கி கொடுக்கலாம், ஒரு பொது மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லி அந்த மாதிரி அவரை வலியுறுத்தலாம். அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். பண்ணிட்டு அந்த இந்த இனிமே வந்து ஆன்மீகம், அது ஆன்மீகம் இல்லை, மதம் சார்ந்த எந்த விஷயமுமே எந்த பள்ளியிலுமே, அரசு சார்ந்த பள்ளி இல்லை அரசு நிதி உதவி பெறும் பார்ஷியல் ஃபண்டட் கூட ஓகே, அரசு சார்ந்த சிறிய நிதி உதவி பெறும் பள்ளிகளில் கூட அது அந்த மதம் சார்ந்த விஷயங்கள் எங்குமே வந்து போதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு டைரக்டிவா போடணும். ஓகே, அது வந்து எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்டியன் பள்ளி அரசு உதவி பெறுதா இல்லை ஒரு முஸ்லீம் பள்ளி அரசு உதவி பெற்று நடத்துதா, அங்க வந்து மதம் சார்ந்த எந்த விஷயங்களும் போதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம அரசியல் சாசனத்துல இருக்கு. ஏற்கனவே அது சம்பந்தமான விதிமுறைகள் நம்ம இதுல ரூல்ஸ்லாம் இருக்கு அரசியல் சாசனத்திலேயே. அதை பத்தி சுப்ரீம் கோர்ட்டை கூட தெளிவுபடுத்தின டைரக்டிவ்ஸ்லாம் இருக்கு. நம்ம புதுசா இவங்க எதுவுமே பண்ண வேண்டாம். அதை அரசாங்கம் வந்து ஒரு சுற்றறிக்கையா அனுப்பிச்சு எல்லா பள்ளிகளுக்கும் அனுப்பி, இனிமே இந்த மாதிரி யாரையும் கூட்டிட்டு வராதீங்க, யாராவது கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்கள்ட்ட தெளிவா சொல்லிடுங்க, இதை பார்ப்பா மதம் ரிலீஜன் கிலீஜன் நீங்க வந்து இஸ்கான்ல இருந்து கூட்டிட்டு வாங்க இல்ல சங்கர மடத்துல இருந்து கூட்டிட்டு வாங்க, எனக்கு கவலை இல்லை. ஆனா அவங்க அங்க வர்ற ஆளுங்க அங்க வந்து மதம் பேசக்கூடாது, ஆன்மீகம் பேசக்கூடாது, இந்த மாதிரி ராமாயணத்துல ராமர் என்ன பண்ணார் தெரியுமா அதெல்லாம் பேசக்கூடாது, அந்த அந்த அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு சுற்றறிக்கையை எல்லா அரசு பள்ளிகளுக்கும் அனுப்பியிருக்கணும். அத்தோட விஷயம் முடிஞ்சது, அவ்வளவுதான். இதை மட்டுமே பண்ணியிருக்கணும். இதற்கான சட்டம் விதிமுறையில ஏற்கனவே நம்மள்ட்ட இருக்கு, சுப்ரீம் கோர்ட்லயே நம்மளுக்கு வந்து டைரக்டிவ்ஸ் இருக்கு. அதை மட்டும் அவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை. ஆனா அது வந்து ரொம்ப ஒரு மென்மையான ஒரு முடிவா மற்றவர்களால பார்க்கப்பட்டிருக்கும். அதுதான் வந்து ஒரே விஷயம். அப்போ அதை தெளிவுபடுத்த வேண்டியது வந்து ஒரு தலைவரின் கடமை. இந்த மாதிரி நடந்தது, இதற்கு நான் இதுதான் வந்து தீர்வு, இதுதான் நான் முடிவெடுக்க நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு வந்து தெளிவா அதை முன் வைச்சிருக்க வேண்டியது, மக்களை வந்து நாம் கன்வின்ஸ் பண்ணிருக்க வேண்டியது ஒரு தலைவருடைய கடமை. அந்த விஷயத்துல தான் வந்து அதுதான் பண்ணியிருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அது போரும், அந்த நடவடிக்கை போரும். அதற்கு மேல வந்து அவரை கைது பண்றது, இந்த மாதிரி எல்லாரையும் தடுத்து நிறுத்துறது, என்ஜிஓஸ்க்கு பேன் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு Extreme step.
ஆமா. இப்ப இது இது நான் எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, இந்த வடிவேலு டீ கடையில வந்து
ஆமா,
ஒரு டீ கடைய தீ கடை ஆக்கிட்டீங்களே ஐயா அப்படிங்கிற மாதிரி.
ஒரு காக்கா காக்கா ஆகி போனதுக்கு.
ஆமா. அதாவது ஒரு ஒரு பேச்சாளர் ஒரு சென்ஸ் இல்லாம வந்து பேசி பண்ண ஒரு பிரச்சனைக்கு ஒட்டுமொத்தமா வந்து எல்லாருக்குமான ஒரு பிரச்சனையா இது இது மாறி இருக்கு. என்னுடைய வந்து ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இதை வந்து இன்னும் விரிவா ஆராய்ஞ்சு இந்த மாதிரியா திடீர்னு மொத்தமா இந்த விதிமுறைகள்லாம் மாத்திரம் ஓவர் நைட்ல இதை கொண்டு வர்றோம், அதை கொண்டு வரதால வரக்கூடிய பாதிப்புகளை குறிப்பா ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் இவர்களோட சேர்ந்து உட்கார்ந்து பேசணும், அவர்களுடைய பிரச்சனைகளையும் வந்து செவிமடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே போல இந்த அதிகார குவிப்பு வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த மாதிரி நிர்வாக குறைபாடுகளுக்கும் சீர்கேடுகளுக்கும் அல்லது செயலின்மை, எதுவுமே செய்யாம உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலுக்கும் தான் இட்டு செல்லும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. பார்க்கலாம். இதுக்கு மேல அவங்க வந்து இல்ல இல்ல நாங்க சொன்னது மீனிங் இது கிடையாது, இதெல்லாம் அலௌடு தான் அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது புதுசா ஒரு அடுத்த டைரக்டிவ் வருமா? இந்த கோவிட் பீரியட்ல திரும்ப திரும்ப ஏதோ ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல, இல்ல ஸ்கூல் இருக்கு ஸ்கூல் இல்ல,
ஆமா ஆமா
ஆமா நாங்க லீவ் விட்டோம் இல்ல லீவ் விடல அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய மாத்தி மாத்தி வர்ற மாதிரி இதுலயும் வருமோ அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
தொடர்ந்து இதே போல இன்னொரு பிரச்சனை குறித்து விவாதிக்கும் போது சந்திக்கலாம். நன்றி ஸ்ரீதர். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி.
Thanks everyone. Thanks.